ஏக்கா, இப்படி அழுதுட்டு நின்னா வேஸ்ட்க்கா. போவோம் வீட்டுக்கு, ரொம்ப நேரம் ஆச்சு உங்க அம்மா வந்துட்டு போய். ஏக்கா, போவோம்க்கா, எனக்கு இங்க நிக்கிறதுக்கே பயமா இருக்குக்கா.
ஏட்டி சும்மா இருட்டி, நானே எங்க அம்மையை நினைச்சு பயந்து போயிருக்கேன், எப்படி வீட்டுக்கு போவேன்னு தெரியாம. இவ என்னன்னா போவோங்க, உனக்கு என்னன்னா பயமா இருக்கா? இது கொஞ்ச நேரம் நின்னுட்டு போக மாட்டி, எனக்கு வீட்டுல போய் அடி உண்டு, அதை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு.
ஏக்கா, இங்க வந்ததுல இருந்து நமக்கு நேரமே சரியில்லைக்கா. சத்தியமா இங்க பேயெல்லாம் இருக்குன்னு சொல்லி விட்டுருக்காவ. தெரியாம இங்க வந்துட்டோம். ஆம்பளை பைக்களுக்கு அது பரவாயில்ல, பேய் முதல்ல பொம்பளை பிள்ளைல தான் பிடிக்குங்க. போவோங்க.
போட்டி, இவ ஒருத்தி பேய் பிசாசு. நான் எங்க அம்மைக்கு பயந்துட்டு இருக்கேன், இவ பேய் பேய்னு பயந்துட்டு இருக்கா. பேசாம இரி, ஒண்ணு இல்ல, ஒரு 5 நிமிஷம் நின்னுட்டு போக மாட்டேன். எங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் போனா எங்க அம்மையிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். ஊதா கொஞ்சம் தள்ளு, அங்க என்னவோ தெரியுது, ரெண்டு கண்ணு மாதிரி தள்ளு.
கண்ணா எங்கக்கா? ஒண்ணுமே இல்ல.
எடி இங்க தெரிஞ்சுட்டி, எடி சத்தியமா தெரிஞ்சுட்டு நான் பார்த்த மாட்டி. ரெண்டு கண்ணு ஒரு வாய் மட்டும் இருந்து. ஊதா சத்தியமா பார்த்த மாட்டி. ஊதா ஊதா பேய்டி. எடி எடி தண்ணிக்குள்ள எடி ஓடிட்டி ஊதா.
எங்கக்கா? எனக்கு தெரியல.
நின்னு பார்த்து பேய் கூட விளையாடிட்டு வா. போட்டி எங்க?
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
பத்ராளி அம்மா, அவ எங்க போனா?
அம்மா, உன் பேத்திக்காரி வீட்டுல இருப்பு கிடையாது, எங்கேயோ விளையாட போயிருக்கா போல. அவளை கூப்பிட போயிருக்கா. பின்ன நீங்க ஆட்டோ இல்லைன்னு நின்ன இல்ல, அதான் முடிச்சு கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க, நான் வாரேன்னு சொன்னேன். இருங்க, நீங்க இங்க உட்காருங்க, காப்பி பீனு போட்டு தரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் இங்கனா உட்கார்ந்துக்கிடுதேன்.
கீழே உட்காந்துட்டு சோப்பால உட்காருங்க. உங்க முக வந்தா அப்புறம் என்ன அரைச்சு கிழிச்சு போடுவா. சோப்பால உட்காருங்க.
ஐயா, நம்ம வீட்டுக்குள்ள என்னத்த வேலை கீழன்னு, நீங்க உட்காருங்க மேல.
ஏம்மா, ஆமா, நல்ல இளமையாவே இருக்கல பேரன் பேத்தி எடுத்த பிறகும் எப்படி அங்க உங்க இருங்க? நான் எப்படி அந்த பல்லெல்லாம் உறிஞ்ச வயசா எப்படி இருக்க பத்தியில, உங்க பல்லெல்லாம் அப்படியே இருக்கு எப்படி?
அதுக்கு என்ன செய்ய, அது அப்படியே இருக்கு. உள்ள எல்லாம் டேமேஜ், குரலே வரல பத்தியில. வெளியே தான் மேக்கப்பு கலரு டை எல்லாம் அடிச்சிருக்கு. அங்க பிரஷரு சுகர் எல்லாம் இருக்கு.
அது சரிதான், நமக்கு வெளியேயும் டேமேஜ் உள்ளேயும் டேமேஜ், எல்லாம் டேமேஜ்ல தான் வாழ்க்கை ஓடுது. பல்லு அளவு போயிட்டா அது வாயெல்லாம் ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு கிடக்குது. இந்த பல்லு இருந்தாலும் அது கொஞ்சம் பார்க்க ஒழுங்கா இருப்பேன். என்னைக்கு வயசாகி போச்சு. சரி, அது கிடக்க கழுத. ஆமா, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுவேன். உங்க வீடு வேணா உட்காந்துருங்க, இருந்துரு வேலை ஒத்தைக்கு.
அதுக்கு என்ன, நான் இருந்துக்கிடுவேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஏம்மா சரி, நான் போயிட்டு வரேன். அவ வந்தோடனே எனக்கு ஒரு போன் போட சொல்லுங்கன்னா, பிள்ளை எங்கே போயிருக்கான்னு அடிக்க கோவத்துல எங்கே போயிருக்கா, அடிக்க அடிக்க போட்டுறாம. சரியா, நான் வரட்டுமா?
ஆ, நான் சொல்லிக்கிடுதேன். எத்தனை வருஷம் ஆகுது இவளை பார்த்து. ஆ, என்ன செய்ய, பொம்பளை பிள்ளைய பெத்தா இதான் நிலைமை. ஆம்பளை பிள்ளையாவது பார்க்குன்னா அவன் பொண்டாட்டி கூடவே இருக்கான். ஆ, வயசானா நம்ம பொழப்பு இப்படிதான். யார்கிட்ட போய் சொல்லி அழதுக்கு?
ஏடி பிளவரு, அந்த அக்காவை என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேக்காவட்டி. ஒருவேளை அந்த அக்காவுக்கு பேய் பிடிச்சிருக்குமோ? மூஞ்ச பத்தி அந்த அக்காவுக்கு மாறி ஒரு மாதிரி இருக்கு. அந்த அக்கா மாதிரியே இல்ல, எல்லாம் ஒன்னாலதான். அந்த பம்பு செட்டிலே குளிச்சிட்டு இருந்திருப்பா. அந்த பயலுவ சொன்னான்னு ஒண்ணு சொல்லி அங்க போவோம்னு கடைசி பாத்தியா? என்னட்டி செய்ய? ஒருவேளை கூட்டிட்டு போகும்போது பேய் நம்ம கூட வந்துட்டுனா? நான் வேற அழகா இருக்கேன், தலையெல்லாம் பின்னி மடிச்சு இருக்கேன், கூட எதுவும் வரமாட்டி. நல்ல ஓவியமா இருக்க. போட்டி ரொம்ப முக்கியம். இப்ப இந்த அக்காவை எப்படி வீட்டுல கொண்டு விடுறதுக்கு? யாராவது கேட்டா என்ன சொல்லி கொடுக்காத, அந்த அக்கா தான் போக சொன்னாவன்னு சொல்லு. பேயா இருக்கறனால எதுவும் துருவி துருவி கேட்க மாட்டாவ. சரி வா, ஆளுக்கு ஒரு கையா பிடிச்சு பேசி பேசி கூட்டிட்டு போயிருவோம். அம்மா, எனக்கு பயமா இருக்கு. முதல்ல உள்ள வந்தப்போவே சொன்னேன், அங்க குளிக்காதியோ, கண்ணுக்கு ஏதோ பேய் மாதிரி தெரியும் தெரியும்னு. ஒருத்தரும் கேட்கல. சரி வா, கூட்டிட்டு போவோம். ராசரி அக்கா, வீட்டுக்கு போமா.
ஹலோ மொட்டாச்சி, கேக்குமா?
கொட்டாச்சி கேக்க ஊட்டி சொல்லிக்கல. என்ன பைசா செலவு பண்ணியாவது மண்டையில முடிய நட்டு வைக்கணும்ப்பா. மசூல் இல்லாம எல்லா வேலையும் எனக்கு நக்கல் அடிச்சுட்டு இருக்கல. சொல்லுடி பத்திராளி. எடி?
விளையாட்டுக்கு தானே சொல்லியது, உடனே யாச்சி. சரி, இந்த எங்க அம்மா எங்க நிக்கா? வீட்டுக்கிட்ட கொண்டு விட்டுட்டேல ஆச்சி. சரி, இப்ப வந்துருதே, ஒண்ணும் தெரியாது பத்துக்கோங்க. நீங்க எங்க இருக்குதிய?
ஏடி, உங்க அம்மையை பத்திரமா வீட்டில் விட்டாச்சு. நான் என் வீட்டுக்கு கொஞ்சம் முட்டி இந்த மனுஷன் கதவு சாவியை போட்டு எங்கேயோ கொண்டு போயிட்டாரு. அவரோடி கடந்துக்கிட்டு பெரிய ஓத்திரம் பிடிச்சவனா இருப்பான் போல இருக்கு. சரி, நான் உங்க அம்மையை வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் இருங்கன்னு நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்த முட்டி நீ வந்துட்டியா எப்படி?
அப்படியா? சரி சரி, நான் வந்துட்டேன், பக்கத்துல வந்துட்டேன். எதுக்கு கேட்டோம்னா அவன் நடந்துக்கிட மாட்டான் ஒழுங்கா. ரோட்ல லவலாத்து போட்டுக்கிட்டு அங்கே எங்கன்னு பாப்பான்னு நிப்பாச்சி. அதுக்குதான் கொண்டு விட்டுட்டு இல்ல. சரி, நான் போறேன், நான் போய் போயிருக்கேன்.
ஆ, சரி சரி, போனவே போனவே. எங்க அந்த பொம்பளை கண்ணாட்டில் நிற்கிது. இவன் என்ன ரொம்ப சவடால் விடுக்கா. ஆ, ரோட்டில் லெவலாத்து போட்டு நடக்க தெரியாதான். சொல்ல போனா பத்திரக்காளி கூட வயசான மாதிரி இருக்கு. இது நல்ல இளவட்டமெல்லாம் இருக்குது. இந்த பொம்பளை வார்த்தையில இருந்து எனக்கு என்ன பற்றி பொறாமையா இருக்குது. எனக்கு வெறும் பல்லெல்லாம் விழுந்து கிழவி கேவலமெல்லாம் தெரியும். ரோட்டில் ஒன்றும் இல்லாத மாதிரி. அது நல்ல இளவட்டமா எப்படி அழகு போல இருக்குது. என்ன கிருமி போடுவான்னு சைடு வாக்கில் இருந்து பாத்திர வேண்டியதுதான். ம், ம். அது ஒரு கொஞ்சம் வாழ்வு. நமக்கு சொட்ட கதவை போட்டுட்டு எங்கே போனான்னு தெரியலையா. இறையா இருக்கம்மா இவரோடு கடந்துக்கிட்டு.
ஒண்ணுமே வைக்காமலா இருக்கா இவ? சரி, என்னத்தையும் போட்டு வைப்போம். ஒரு சோறு வடிக்காம இப்படி திரியாளா இவ?
எங்க போனா இவா? எப்ப பாரு இவளுக்கு எனக்கு சண்டை வந்துட்டே இருக்கப்பா வர வர. எப்படியாவது இன்னைக்கு அவளை சமாதானப்படுத்தி சிரிக்க வச்சிடணும். பத்துமா செல்லம்மா எங்க எங்க எங்க, பத்துமா செல்லம்மா எங்க எங்க எங்க. இது என்னது மண்டையெல்லாம் விரிச்சு போட்டு பேய் கணக்கு இருக்கா? பயமெல்லாம் இருக்கு. சரி போட்டு, அது ரெண்டு நாளாக சண்டை போட்டோம். இன்னைக்கு எப்படியாவது அவளை சமாதானப்படுத்திடணும். 1 2 3 சொல்லுவோமா? வேண்டாம் வேண்டாம், இருக்க கோபத்தில் அவ பேனு பயமுறுத்தணும்னா அது வேற அறுத்தி கிழிச்சு கெட்ட வார்த்தை போட்டுருவா. கண்ணை மூடி காமெடி சொல்லி கண்டுபிடிக்க சொல்லுவோம்.
யாரு? ஐயே, யார் இது?
என்ன குரலு பத்திராளி, என்னட்டி குரல் மாறி போச்சு உனக்கு?
மாப்பிள, ஐயே.
என்னட்டி நீ எப்பவும் மரியாதை கெட்டத்தனமா பேர் சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுவேன். இன்னைக்கு என்ன அதிசயமா மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு கூப்பிடுத? பத்திராளி வா வா, உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுதே நான்.
ஐயோ, வாய், வாய், வாய்.
வாய் நாயும் தான். ஏடி உன் கூட சண்டையில் அடி போட்டிருக்க, உனக்கு கொய்யாக்கா வாங்கி தரலான்னு கண்ணை மூடி கூட்டிட்டு போலான்னு பார்த்தா நீ என்ன கண்டுபிடிச்சிட்ட?
ஐயோ, மாப்பிள, பத்திராளி, மாப்பிள.
பத்திராளி இல்லையா? என்ன இட்டி உளறிட்டு இருக்க? பத்திராளியில பின்ன அவங்க அம்மையா? இட்டி வாட்டி உனக்கு நான் வந்து கொய்யாக்கா வாங்கி தரேன். நேற்றுக்கு சண்டை போட்டே இல்ல, இன்னைக்கு உனக்கு கொய்யாக்கா வாங்கி தரேன், என்ன வா.
எடி பத்திராளி, ஏக்கா வந்துட்டேல? பத்திராளி வந்துட்டாளா?
ஐயோ, மாப்பிள.
என்னக்கா இது? ஏல சவத்து முயல, என்ன செஞ்சுட்டு இருக்க? விட்டுல இந்த பொம்பளையா. பிக்காளி பையன் மவனே. ஏல, பொண்டாட்டி நினைச்சாலும் வியாதியில பண்ணா யாருன்னு மோரைய பார்க்காம கையை பிடிச்சிட்டு இருக்கா. விடுதமே இல்ல.
என்ன ஆச்சு? யார் இது? பத்திராளி இது பத்து மூஞ்சி.
மாப்பிள, நான் அவிய அம்மா மாப்பிள. கூப்பிட்டுட்டே இருந்த நீங்க இப்படி வாயை புடிச்சு வச்சுட்டேல.
சவத்து மூஞ்சியால, அறிவு கெட்டவன, உனக்கு மண்டி வலியால கேவலமா கிழிச்சு போட மவனே. சீ, இது வாயில தான் அசிங்க அசிங்கமா அது வரட்டு நிக்கவா.
ஐயையே யாச்சி, இந்த பின்னாடி பக்கம் நின்றுட்டு இருந்தவளா நான்? இப்ப ரெண்டு நாளா அந்த பைத்தியாரி கூட சண்டை போட்டிருந்தேன், சமாதானம் பண்ணலன்னு கொய்யாக்கா ஏக்க வாங்கி கொடுக்கலன்னு கண்ணை மூடி சர்ப்ரைஸ் பண்ண வந்தது. எத்த எத்த.
என்ன மாப்பிள?
எத்த, இது மன்னிச்சிருங்கத்த, நான் உங்க இது மன்னிச்சிருங்கத்த.
அறிவு கெட்டவன் போலாங்க மன்னிச்சிருங்க, கொலை பார்த்துட்டு பொம்பளை வாயை மூக்கெல்லாம் மூடிக்கிட்டு பேயில வரணும் போல.
ஐயையோ, இந்த அவளுக்கு தெரிஞ்ச ஆடி போடுவாள. யாச்சி சொல்லிடுறது அவள்கிட்ட.
ஒன்றும் இல்லையே, நல்லா ஆயிட்டெல்லாம் எப்படி? அவன் ஒரு கிறுக்கு பயம் ஆளை பின்னாடி வைக்க பார்த்து பாட்டு. ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்குதியா?
ஆமா, நல்லாதான் இருக்க. கொஞ்சம் பயந்துட்டேன் யாரோன்னு.
அவன் ஒரு அறிவு கட்டவன். சரி போட்டு, அவள்கிட்ட சொல்லி நிற்காது, அப்புறம் சண்டையை போட்டு அடிக்கடியே போட்டுருவாவ. சரியா? வாங்க, உங்க வாசப்படிக்கிட்ட போய் உட்காந்துருப்ப, இப்போ வந்துருவாவா.
எங்கதான் போனாள் அவ? அறிவு கேட்டவ வரட்டாவா?
சரிதான், இந்த பொம்பளை சொல்லி கொடுத்துரும் போல இருக்குவ. எப்போ சும்மாவே ரெண்டு பேரும் ஆடுவாவ. இன்னைக்கு ஒரு கொலை கூட்டி இருக்கும் போல இருக்குவ.
போயிட்டாவளா? ஐயையோ ஐயையோ, மாடர்ன் ட்ரெஸ்ஸை பார்த்து மயங்கிறாதியேன்னு சொன்ன டைலாக்கு போல புறத்தால பார்த்து மயங்கிறாதியோ. ஐயோ, பத்திரளிக்கு தெரிஞ்ச ஆடி குடுமிய உருவி போடுவாளே. என் மாமியார் எதுக்கு என் பொண்டாட்டி போல இருக்காவ? இந்த கிழவிக்கு இந்த வயசு புற இந்த சேலை தேவையா? ஐயோ, நான் என்னன்னு சமாளிப்பேன் அவளை. சரி, என்ன ஆனாலும் பரவாயில்லை, கண்ணு தப்பி எங்கேயாவது ஓடிடுவோம். எம்மாடி, அந்த பக்கம் அந்த பொம்பளை போச்சு இல்ல, வேண்டாம், இந்த பக்கம் போயிருவோம்.